ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரெடிமேட் சுடிதாரில் எப்படி ஜிப்பு வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு அதனுடைய கிளாத்து அதேமாரி கிளாத்தில் வந்து நம்ம வந்து தையல் வச்சுக்கலாம். மேலே வைக்கிறோம் பாருங்கள், அதுக்கு மட்டும் கட்டமாக வெட்டி நம்ம ஜிப்பு வைப்போம் இல்லைங்களா, அந்த சைஸ் எந்த இடத்துல வைப்போமோ அந்த அளவுக்கு இந்த ரெண்டு சைடு நம்ம மச்சு அடிக்க போகிறோம். அது பாருங்கள், வச்சு காமிக்கிறோம் பாருங்கள். அந்த நடுவில் ஒரு மார்க் பண்ணிக்கின்னு அந்த சைடு 2 இன்ச்சு இருக்கணும், இந்த சைடு 2 இன்ச்சு இருக்கணும். ஏன்னா நம்ம மடித்து உள்ளே அடித்து திருப்பியும் உள்ளே மடித்து நம்ம அடிக்க போகிறோம். லாஸ்ட்டில் அடிக்கும்போது உங்களுக்கு தெரியும் ஜிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வச்சு நம்ம எந்த அளவுக்கு ஹைட்டை அடி வைப்பீங்க இல்லையா, அந்த அளவுக்கு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கிளாத்தில் மார்க் பண்ணிக்கலாம், ஜிப்பில் மார்க் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே வச்சு ஒரு பாஸ் ஷேப்பில் அடிக்க போகிறோம். இப்போ நம்ம அதனுடைய நடுவுலையும் நம்ம கிளாத்து எடுத்துருக்கோம் பார்த்தியா, எக்ஸ்ட்ரா கிளாத்து, லைனிங் கிளாத்து, அதனுடைய நடுவுலையும் நம்ம வச்சு இப்போ வந்து ஒரு கோடு போட்டுக்கின்னு நம்ம அதை பா மாதிரி அடிக்க போகிறோம். அப்படி தையல் ஓட்டினே வரலாம். ஸ்ட்ரைட்டாக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஓட்டிட்டு வந்து நிறுத்தி பா ஷேப்பில் அப்படியே திருப்பிக்கலாம். நம்ம வந்து பைப்பிங் இருக்கிறதுனால தான் நம்ம பா ஷேப்பில் வச்சு திருப்புறோம். இல்லையா நார்மல் கிளாத் இருந்துச்சுன்னா நம்ம வி மாரி கூட வச்சு திருப்பிக்கலாம், அது மாதிரியும் செய்யலாம். இது வந்து பழுப்பிங் குத்துட்டு இருக்காங்க சுற்றி, அதனால கொஞ்சம் கடினமாக இருக்கிறதுனால நான் பா மாரி வச்சு திருப்பிக்கிறேன். சேரில் பழுப்பிங்கிறதுனால பொறுமையாகவே நீங்களும் அடித்து திருப்புங்க. ஜிப்பு வைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிருக்கீங்க, ஈஸி தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் பழகிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. கீ வந்து ஆனால் ரெடிமேடு சுடிதார் நம்ம வைக்கிறதுனால கீ கிளாத் வந்து மாட்டும். நாம் ஈஸியாக நம்ம தைச்செல்லாம் வந்து நம்மளே வெட்டி தைக்கிறது. ஆனால் ரெடிமேட் சுடிதார் தைக்கிறது கொஞ்சம் கீ துணிங்க மாட்டும். நம்ம இஸ்து இஸ்து தள்ளி தள்ளி தான் நம்ம தைக்கணும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நம்ம சுற்றி நம்ம எதுவுமே அடிச்சிட்டிங்க இல்லையா, அதை சுற்றி நம்ம தையல் அப்படியே போட்டுக்கலாம். துணி மட்டும் கீ துணி மட்டும் அதை மாட்டாமல் அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா ரெடிமேட் இருந்தாலும் மாட்டிகிட்டே இருக்கும். நம்ம அதை எடுத்து எடுத்து வெட்டிட்டு விட்டுட்டு நம்ம தைச்சுன்னா நம்ம சூப்பராக வந்துடும்.
நம்ம ஏற்கனவே ஒரு பக்கம் அடிச்சிட்டோம், பிசு தெரியாமல் இருக்குது. இப்போ நாலா பக்கமும் நம்ம வச்சுட்டு அடிச்சிடணும், அவ்வளோதான். இப்போ 3 பக்கம் இருக்குது, 3 பக்கமும் நம்ம வச்சுட்டு விட்டுடணும். நைட்டில் அதுமாதிரி ஜிப்பு போயிடுச்சுன்னா நம்மளே பிச்சு நம்மளே வச்சுக்கலாம் ஈஸியாக. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த கிளாத்தில் சரியாக தெரியல, பூ கிளாத்துலனா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து நார்மல் துணியில் வச்சு காமிக்கிறேன் எப்படின்னு. இந்த பாருங்கள், நாலா பக்கமாக வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தையல் ஓட்டி வச்சுருந்தோங்க பார்த்தீங்களா, தையல் ஓட்டுவோம். அதை நீட்டாக அப்படியே நடுவில் வெட்டிட்டு வரணும். வெட்டி வரணும். நம்ம பா மாரி அடித்து நம்ம இருக்கணும் சரி, இல்லை வி மாரி அடிச்சிருந்தாலும் சரி, அந்த நடுவில் நீட்டாக ஓட்டி வெட்டிடணும். கீழே துணி இருக்குதான்னு பார்த்து வெட்டுங்க. கீழே கிளாத்து சேர்த்து வெட்டிட்டு போகிறீங்க. நம்ம தையல் ஓட்டி இருக்கோம் பார்த்தீங்களா, எங்கே ஜிப் வைக்கணுமோ அதை மட்டும்தான் கையில் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வெட்டுங்க. இங்கே பைப்பிங் சுற்றி வச்சதுனால கத்திரிக்கோல் வெட்ட முடியல, கடினமாக இருக்குது. நீங்கள் பைப்பிங் இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். சிக்கா போட்டுக்கலாம் சுற்றி. அந்த பாவு மாரி ஒட்டியிருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள் நான் எப்படி வெட்டுறேன்னு. அந்த முக்கோண ஷேப்பில் மாரி வெட்டணும். அப்போ தான் அந்த இடத்துல திருப்பும் போது கரெக்டாக வரும். அது பாருங்கள், இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் வெட்டணும். நல்லா பார்த்துக்குங்க. நீங்கள் வி ஓட்டினீங்கன்னா ஸ்ட்ரைட் அப்படியே ஒரு சிக்கா போட்டிக்கலாம். இதுவே பா மாரி ஓட்டியிருந்தால் இந்த மாதிரி தான் பண்ணணும். நம்ம சுற்றி சிக்கா போட்டுக்கலாம். அப்போ தான் திருப்பத்துக்கு ஈஸியாக வரும். எல்லாத்தையும் சுற்றி நம்ம சிக்கா போட்டுக்கலாம். கத்திரிக்கோல் வெட்ட மாட்டேங்குது, பைப்பிங் இருக்கிறதுனால அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாகவே வெட்டலாம். இங்கே பாருங்கள் நான் எப்படி திருப்புறேன்னு. உள்ள துணி கிளாத் வந்து வெளியே தெரியாத மாதிரி உள்ளே நம்ம திருப்பிட்டு நம்ம அப்படியே படிமான தையல் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அப்புறமாட்டு ஜிப்பி வைக்கலாம். கைத்தொழில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் கற்றுக்கலாம். இந்த மாதிரி ஜிப்பு வைக்கிறதோ இல்லை ஓரம் சைடு அடிக்கிறதோ இதை மாதிரி நம்ம அடித்து கூட நம்ம பொழைச்சிக்கலாம். நம்ம இங்கே ஏதாச்சும் வேலை கற்றுக்கங்க.
அங்கே பாவாண்டை வரும்போது பாருங்கள், நிறுத்திட்டு அப்புறமேட்டு தான் நம்ம திருப்பணும். ஊசி குத்தி இருக்கணும், அதில் அப்படியே திருப்பினா வராது. குத்திட்டு அப்படியே திருப்புங்க. கீழே துணி இருக்க மாட்டிக்கிதா மட்டும் அதுமாரி தள்ளி விட்டு தள்ளி விட்டு மட்டும் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா கீழே துணி மாட்டிக்கும், நம்ம ரெடிமேடு துணி இருக்கிறதுனால மாட்டிக்கும். அதனால் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மாட்டிக்கிதானே பார்த்து பார்த்து தைங்க. நம்ம படிமான தையல் போட்டுன்னு வர போகிறோம். அதனால் ஈஸியாக நம்ம சிக்கா போட்டதுனால நம்மளுக்கு ஈஸியாகவே திரும்பும். இல்லைன்னா கூட நம்ம கொஞ்சம் எடுத்து எடுத்து நம்ம உள்ளே விட்டு பார்த்தோன்னாவே அழகாக திரும்பிடும். அவ்வளோதான். நம்ம லாஸ்ட்டில் அங்கே வந்து முனையில் வந்து அந்த ஜிப்பி வைக்கிற இடத்துல வந்து நம்ம ஜிப்பி மாதிரியே எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த துணி தூக்காமல் இருக்கிறது படிமான தையலும் நான் போட்டுக்கினேன், நீங்களும் போட்டுக்கோங்க அது மாதிரி. இப்போ ஜிப்பு இருக்கும்போது பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்க, அதை அப்படியே மடிச்சிடணும். அப்படிக்கா மடிச்சுட்டு அதை ஓரமாக அப்படியே வச்சுட்டு வாங்க. பொறுமையாக வச்சுட்டு வாங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் வைக்கிறீங்கன்னா ஸ்லோவாக வச்சுட்டு வாங்க. கடினமான துணினா ஏறத்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். பொறுமையாகவே தைங்க. அந்த ஜிப்பியை எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். நார்மலாகவே நான் அப்படியே ஜிப்பி தான் அப்படியே கழட்டிக்கி விட்டுட்டு அப்படியே நான் அடிச்சுட்டு வரேன் தையல். லாஸ்ட்டில் நம்ம வரும்போது மேலே இழுத்து விட்டுக்கணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து கீழே போயிடுச்சுன்னா நம்ம மேலே வராது ஜிப்பி. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்படி கிட்ட வந்துச்சு, நம்ம மேலே இழுத்து விட்டுக்கலாம் ஜிப்பியை. அந்த இடத்துல வரும்போது ரஃப் ஓட்டிக்கலாம். அந்த பாவாண்டை நம்ம திருப்புறோம் இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் ரஃப் ஓட்டிக்கலாம். இப்போது அந்த ஜிப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படி அடிக்கணும்னு பாருங்கள். கொஞ்சம் இந்த சைடு நம்ம அடித்து நீட்டாக அடிச்சுன்னு வந்துட்டோம். இந்த சைடு நம்ம அடிக்கிற மாதிரி அந்த கிளாத் எடுத்து அப்படியே மேலே வச்சு மூடுற மாதிரி நம்ம அடிச்சுட்டு வரணும். கீழே ஜிப்பில் விழணும். அந்த கிளாத்தை நம்ம அதை ஜிப்பே நம்ம கவர் பண்ணுற மாதிரி அங்கே பாருங்கள், நான் அதை மாதிரி கவர் பண்ணுற மாதிரி நம்ம அப்படியே முடிக்கிட்டே அப்படியே அடிச்சுட்டே வரணும். தையலும் கீழே ஜிப்புலேயும் விழுதானும் பாருங்கள்.
அங்கேயும் அதுமாரி கவர் பண்ணுற மாதிரியே அந்த ஜிப்பி தெரியாமல் கவர் பண்ணுற மாதிரியே நம்ம அப்படியே அடிச்சுட்டே வந்துடணும். ரொம்ப ஈஸி, ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். வைக்க தெரியலன்னா இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் இந்த லாஸ்ட்டில் வரும்போது ஜிப் பீஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கீழே விட்டுக்கலாம். ஏன்னா அங்கே வந்து ஜிப்பி பட்டு அடிப்படும் நம்ம குதிரை வந்து மேலே வரும்போது. ஜிப்பி தைக்கிறதுக்குன்னு ஒரு ஒத்த குதிரைன்னு வச்சுட்டு இருப்பாங்க, அது மாதிரியே நம்ம தைக்கலாம். நம்ம இப்படியே தைக்கலாம். அங்கே இங்கேயும் அது மாதிரி மடிச்சுக்கணும். எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்துச்சுங்களா அதிகமாக, அது மடிச்சுக்கணும். இங்கேயும் ரஃப் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இவ்வளோ அழகாகிடுச்சு. நீங்களும் இனிமேட்டுக்கு ஈஸியாக ஜிப்பு ரெடிமேடு சுடிதாரில் நீங்களே வைக்கலாம். சுடிதாரில் நைட்டி, மிடி எதுவாக இருந்தாலும் சரி நீங்களே டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், அப்படியே கவர் பண்ணிக்கலாம். சில பேர் அப்படியே அசிங்கமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை நம்ம இப்படியே ரெடி.